நம்ம அபிகார்ஸில் காலையில் ஆல் நியூ Fiesta பார்க்குறோம். பெட்ரோல் வேரியண்ட் வண்டி. இந்த வண்டி ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டிங்க. ஒரு தெளிவான வண்டி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model, titanium variant, top end model sir. வண்டி கிலோமீட்டர் வெறும் அறுபத்தி ரெண்டாயிரம் தான் ரன் பண்ணியிருக்காங்க. Full and full company service மெயின்டெனன்ஸே sir. வண்டி தெளிவான வண்டி. அஞ்சு டயருமே புது டயர் அப்படியே இருக்கும். கம்பெனி ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி சார். பெட்ரோலில் ஆட்டோமேட்டிக் வண்டி, தெளிவான வண்டி. Alloy wheel, A B S, air bag, என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கோ ஃபோர்டில் எல்லா ஆப்ஷனும் அந்த வண்டியில் வந்துடும் சார். ஜஸ்ட்டு வண்டி இப்போ காலையில் தான் வந்தது, உடனே வீடியோ பண்ணியிருக்கோம். இந்த வண்டி லொக்கேஷன் செங்கல்பட்டில் இருக்குது சார். கீழே கஸ்டமர் நம்பரே கொடுக்குறேன். ஒரு கிரே கலர் வண்டி. வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் பத்து வருஷம் கூட தாராளமாக யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும். ஏன்னா ஆட்டோமேட்டிக் வண்டி நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. பெட்ரோல் ஆட்டோமேட்டிக் கம்பல்சரி உங்களுக்கு பதினெட்டு மைலேஜ் கிடைக்கும் சார். உள்ள இன்டீரியர் ஆகட்டும், வெளியே அவுட்லுக் ஆகட்டும், எல்லாமே தெளிவாக இருக்கும் பாருங்கள். ஸ்டேரிங் அட்ஜஸ்டபிள், கம்பெனி செட்டு எல்லாமே வந்துடும். ஆட்டோமேட்டிக் வித் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்துடும். இந்த வண்டி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரெண்டு ஐம்பது கேட்குறாரு. வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கிடைக்கும் சார். வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டோட இந்த வண்டி கொடுத்துடலாம். All new Fiesta petrol variant, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் சார்.